ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஒரு நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை சாய் வந்து நம்ம சாய் குடும்பத்தில் வந்து நிகழ்த்தியிருக்காரு. எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்க சந்தோஷத்தை எப்படி வந்து வெளியே காட்டுறதுன்னு தெரியல. அப்படி ஒரு அதிசயம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2021 டிசம்பர் மாதம் கடைசி வாரம் நம்ம சாய் நாத ஸ்தவனமஞ்சரி பற்றி பேச ஆரம்பித்தோம் நம்மளோட சேனலில். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நம்ம விளக்கத்தை கொடுத்து ஆத்மார்த்தமாக அதெல்லாம் படிக்க ஆரம்பித்து அந்த 31வது நாள் நம்ம முழுவதுமாக அதை படிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து 48 நாள் பாராயணம் பண்ணோம். அதுக்கப்புறம் 108 நாள் பாராயணம் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தை வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம ஆயிரக்கணக்கான பேருக்கு கிட்டத்தட்ட 1500க்கும் மேலே நம்ம வந்து புக் வந்து கொடுத்துட்டோம். ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டோம். இன்னும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட 1000 புக்கு வந்து அடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 108 நாள் பாராயணம் நல்லபடியாக முடிஞ்சது. உலகத்தில் வேறு எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயமாக நம்ம அந்த இடத்துலையே, அதாவது எந்த இடத்துல நிறைவு பெற்றதோ அங்கேயே சாயோட வழிகாட்டுதலோட மகேஸ்வர சேத்திரத்தில் போயிட்டு 108வது நாள் பாராயணத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். அன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்த போகுதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். எவ்வளோ அதிசயங்கள் அற்புதங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நம்ப முடியாத அற்புதத்தை நம்ம சாய் வந்து நிகழ்த்தியிருக்காரு. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வரம். ஒரு சாய் சகோதரி உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க பேசுகிறத கேளுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். நம்ப முடியாத ஆச்சரியம்.
அண்ணா வணக்கம். ஓம் சாய்ராம். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து கோயிலாக கதைக்கிறேன். நான் அண்ணாண்ட வழிகாட்டல்லையும் சாயப்பா எனக்கு வழிகாட்டினார். அதன்படி நான் தவண மஞ்சரியை விடாது பாராயணம் செய்து இன்றைக்கு எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. அதாவது நான் திருமணமாகி 4 வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது. காரணம், நான் சாயப்பாவின் தவண மஞ்சரியை விடாது தொடர்ந்து படித்ததனால் எனக்கு இன்றைய சாயப்பா 3 குழந்தைகளை ஒரே நேரத்தில் பிரசவிக்கும் பாக்கியத்தை தந்துள்ளார். இன்று நானும் குழந்தைகளும் நலமாக உள்ளோம். இதுக்கு எனக்கு வழிகாட்டிய நாகராஜா அண்ணாவுக்கும் சாயப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
இந்த அக்காவுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்றைக்கி. இதை கேட்ட நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சந்தோஷம் அடைஞ்சிருப்பீங்க.
இந்த 3 குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த தாயும் அந்த குழந்தைகளும் நல்லபடியாக அந்த வாழ்க்கையில் வாழணும். எந்த ஒரு முக்கியமாக திருஷ்டி படக்கூடாது, எந்த ஒரு கண் திருஷ்டியும் வந்து எதுவும் இருக்கக்கூடாது. சாய் வந்து அவங்கள வந்து பார்த்துக்க, ஏன்னா சாய் கொடுத்த குழந்தை இது. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி, அதில் வந்து ஒரு லைன் வரும். தாஸ்கன் அவர்கள் வந்து சொல்லுவார்ல, தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க, இது ஏற்படுத்தும் விளைவுகளை பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னார். உண்மையிலுமே ஆச்சரியப்பட்டு நிற்க வச்சிட்டாரு நம்மளோட சாய். இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து உண்மையாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம சாய்க்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. அதற்கு முழு மூலாதாரமும் நம்ம சாய் குடும்பத்தில் ஒன்றாக சேர்ந்திருக்கிற நிறைய நல்ல உள்ளங்கள் தான். மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும் நம்ம சாய் குடும்பத்துக்காக. அதனால தான் இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு செய்தியும் கூட, இப்போ பேசுகிறாங்களா அந்த அக்காட்ட நான் வந்து பேசுகிறேன். அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து லேட் மேரேஜ் தான், 40 வயதில் தான் திருமணம் ஆகியிருக்கு. 44 வயதில் வந்து குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க, 3 குழந்தை. இந்த செய்தியை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கேன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நிச்சயமாக அமையும். அதனால் ரொம்ப தள்ளி போகும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டுமே. நம்ம பார்த்துட்ருக்கோம், எத்தனையோ பேர் வந்து திருமணம்லாம் அவசர அவசரமாக நடந்து பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு. அதனால் தள்ளி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கவங்க தான் நல்லபடியாக அந்த குழந்தைய வந்து பெற்றெடுப்பீங்க. இதுக்கு முன்னாடி குழந்தை இல்லாதவங்க இரட்டை குழந்தைகள்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் பெற்றெடுத்திருக்காங்க. அதுவும் இப்போ 3 குழந்தைகள்லாம், 3 குழந்தைகள் வச்சுட்டு அந்த சகோதரி என்ன சொல்கிறதுன்னு தெரில. நல்லபடியாக பார்த்துக்கணும். அதே டைமில் அவங்களோட ஹெல்த்தையும் அவங்க வந்து பார்த்துக்கணும். பெண்டு கிளண்டுறோம் அந்த அக்காவுக்கு. ஆனால் சந்தோஷமான, அதாவது என்ன சொல்கிறது, சந்தோஷம், அந்த சந்தோஷத்தில் ஒன்றும் தெரியாது. ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தைகளை பார்த்துக்கொள்வதற்கு அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களும் ஒத்துழைக்கணும். ஏன்னா 3 குழந்தைகளை ஒரு தாய் வந்து வளர்த்து எடுப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கான சூழ்நிலை, பொருளாதார நிலை, குடும்ப ஒத்துழைப்பு எல்லாமே நல்லபடியாக அமைந்து வரணும். உடல் ஆரோக்கியம் எல்லாமே அந்த அக்காவுக்கு, அந்த சகோதரிக்கு கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இது மட்டும் இல்லை, நொடி பொழுதில் நம்மளோட சாய் நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். ஸ்ரீ சாய்நாத தவண மஞ்சரி தொடர் பாராயணத்தில் கலந்துக்கோங்க.
தொடர் பாராயணத்தில் கலந்துக்கோங்க கலந்துக்கோங்கன்னு தினைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நம்மளோட பதிவுகளையும் வந்து கேளுங்க. அது கேட்டிங்கன்னா அந்த வியூஸ் நம்பர் வந்து அதிகமானுச்சுன்னா நிறைய பேர் கேட்குறாங்கன்னு இன்னும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி கேட்பாங்க. அதனால நல்ல குட் வைப்ரேஷன் வந்து உண்டாகும். நம்மளும் வந்து கோவில் பயணம் போவதற்கும் அது வந்து உதவியாக இருக்கும். நம்ம வந்து ஒற்றுமையாக எங்கே போனாலும் ஒன்றா உட்காந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து படிக்கலாம். புதன்கிழமை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு வியாழக்கிழமை சாயங்காலம் 6:30 மணிக்கு இந்தியா டைமுக்கு 6:30 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை இருக்குது. தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்காகவும் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்காகவும் குழந்தை இல்லாதவங்களுக்கு, உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு, முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு, திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்க, வேலை வாய்ப்புக்காக, கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க, சொந்த வீட்டுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்க, இப்படி அனைவருக்காகவும் மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, வயதானவங்களுக்காக, குழந்தைகளுக்காக, எல்லாருக்காகவும் நாளைக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை இருக்குது, வந்து கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த வாரம் நம்ம வியாழக்கிழமை நம்ம கோவில் பயணத்தில் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வியாழக்கிழமை 2:30 மணிக்கு குரு சரித்திர கதைகளை நீங்கள் கேட்க ஆரம்பிக்க போகிறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடக்க போகுது. அடுத்த வாரம் நம்ம நிறைய கோயில்களுக்கு வந்து போக போகிறோம். சாய் வந்து அதற்கான வழிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கார். நம்ம பயணம் வந்து நாளைக்கு, அதாவது அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம வந்து பயணத்தை வந்து ஆரம்பிச்சிடும். 8ஆம் தேதி சிவராத்திரி கோகர்ண சேத்திரத்தில் இருப்போம். முடிஞ்சால் அன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு நம்ம லைவில் வந்து கோகர்ண சேத்திரத்தில் நம்ம எல்லோரும் அந்த ஆத்மலிங்கம் கோவிலில் நம்ம எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எல்லோரும் ஒத்துமையாக நம்பிக்கையோடு ஒன்றா இணைந்திருப்போம். நம்மளோட ஒத்துமை தான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பலமே நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலுக்கு. அந்த குட் வைப்ரேஷன் உங்கள் மூலமாக தான் கிடைக்கிது. இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா உங்கள் அத்தனை பேரோட பிரார்த்தனை இருக்கிறதுனால தான் நான் வந்து இத்தனை ஊருக்கு வந்து பத்திரமா போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா மகேஸ்வர சேத்திரத்தில் போயிட்டு 108வது நாள் பாராயணத்தை செய்ய வச்சிங்க. இதெல்லாம் வேறு எங்கேயுமே நடக்காது. 108 திவ்ய தேசங்கள் போக வச்சிங்க. பல ஆயிரம், கிட்டத்தட்ட 3500 மீட்டர் 4000 மீட்டர் உயரத்தில் உள்ள அந்த இமயமலை உச்சிக்கு என்னை போக வச்சிங்க. இதெல்லாம் வேறு எங்கே நடக்கும்? 108 திவ்ய தேச பயணம், அது 108 நாளுக்குள்ளே அதுவும் வந்து பண்ண வச்சிங்க. 108 சாய் கோவிலுக்கு போக வச்சிங்க. இது எல்லாம் உங்களால் தான். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக இன்றைக்கி நல்ல செய்தியை சொன்ன அந்த இலங்கையை சேர்ந்த அந்த கோகிலா அக்காவுக்கு மிகப்பெரிய நன்றி.
இப்போ ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்க, அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். மாற்றம் ஒன்றே மாறாதது. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை சாய்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. தீர்க்க முடியாத எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் அவர் தீர்த்து வைப்பார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நம்மளோட கர்ம வினையை அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம், அதாவது அவர்கிட்ட நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவர்கிட்ட வந்து கர்ம வினையை வந்து ஒப்படைக்க முடியாது. நம்ம வந்து சரணடையணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சரணடைஞ்சோம் அப்படின்னா நம்மளோட கர்ம வினையை எடுத்து அவர் அவர் தலைமையில் வச்சுக்குவார். இந்தாங்க சாய் என்னோடய கர்ம வினையை வச்சுக்கோங்க, நம்ம வந்து எடுத்து கொடுக்க முடியாது. நம்ம வந்து சரணடையணும். நம்ம சரணடைவோம், நம்மளோட கர்ம வினையை அவர் எடுத்துக்குவார், எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.